உங்களை அறிமுகப்படுத்திங்க சார். பேரு? ஓ, தோரணையிலே தெரியுதே, லட்சாதிபதி தான்.
என் பேர் லட்சாதிபதி.
ஆ.
நான் கும்பகோணத்துலேருந்து வர்றேங்க.
ஓ, கோயில் நகரத்துலேருந்து வரீங்களா?
ஆமாங்க.
ஆ,
நான் நான் என் பொண்ணுக்கு வரன் தேடி உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
சொல்லுங்க. ஓ, ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் நல்ல வரனை பார்த்து ஏற்பாடு பண்ணி
பேசவே தயங்குறீங்களே சார். ஆச்சி மீனாட்சி ஆச்சி உங்க வீட்டில்? ஆச்சியோட ஆச்சி தான் உங்களை இருக்கு வீட்டில். சரி, நான் அம்மாட்ட கேட்டுக்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
மற்ற வாரத்தெல்லாம் அம்மாட்ட கேட்டுக்கிறேன். சரி அம்மா வணக்கம்மா. உங்களுக்கு வரப்போகிற மருமகனை பற்றி சொல்லணும். நீங்கள் முதல்ல உங்கள் பொண்ணோட குணநலனை சொல்லுங்கம்மா.
என் பொண்ணை அருமையாக வளர்த்துருக்கேன்.
ஓ,
நல்லா படிக்க வச்சுருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
நல்லா வேலையிலையும் இருக்கா.
ஓஹோ, ஆ
என் பொண்ணை ரொம்ப அடக்கம் ஒடுக்கமாக வளர்த்து வச்சுருக்கேன்.
ஆ, ரொம்ப மரியாதை கொடுக்குற பொண்ணா இருக்குமா, பார்த்தாலே தெரியுதே.
ஆ
சரிம்மா சரிம்மா,
ஆ ஆ
சொல்லுங்கம்மா. ஏதாச்சும் போதும்.
கேளுங்க.
வேற உங்க வேற உங்க பொண்ணை பத்தி என்னம்மா சொல்லணும்?
என் பொண்ணை ரொம்ப அடக்க ஒடுக்கமாக வளர்த்து வச்சுருக்கேன்.
தெரியுதுமா, பார்த்தாலே தெரியுதே.
ஆ ஆ
சரிம்மா சரிம்மா. கோவம்லாம் வருமா? ஓ
கோவம் எப்பயாவது ஒரு நட கோவம் வந்ததுன்னா எதிரில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் சேதாரம் ஏற்படும்.
ஓ அப்படியா? ஆ. ஓ, அப்ப தற்காப்பு கலையோட அப்ப கட்டிக்க போறவரு ரொம்ப எதிர்த்தாக்குதலை சமாளிக்கணும்.
ஆமாங்க.
சரி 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 சரி, இங்க சொல்லுங்கம்மா.
ம்.
அம்மா, அப்புறம் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாங்க.
மாப்பிள்ளைக்கெல்லாம் சமைக்கணுமே. உங்க பொண்ணுக்கு சமையல்லாம் தெரியுமா?
அருமையாக சமைப்பா.
ஓ, ஆ, அப்படியா?
ஆ ஆமாங்க.
என்னென்னலாம் தெரியும் சொல்லுங்களேன்.
நூடுல்ஸ்ல இருந்து
ஓ, ரெண்டு நிமிஷத்துல செய்யற நூடுல்ஸு.
ஆ பழையது வரைக்கும்
ஆ. ஓ, பழையதே செய்ய தெரியுமா? பல நோயை தீர்க்கிறதே பழையதாம், அதே செய்ய தெரியுமா?
அருமையாக செய்வா. அருமையாக செய்வா.
அப்புறம் என்னம்மா?
ஆ
அப்புறமா?
கடைசியில் என்னன்னா சுடுதண்ணி கூட அருமையாக போடுவா.
சுடுதண்ணியே சூப்பரா போடுமா உங்க பொண்ணு? அப்ப ரொம்ப சமையல்ல ரொம்ப கில்லாடிதாம்மா.
அருமையாக போடுவா. ஆமாம்.
ஏன்னா இப்பெல்லாம் அடுப்பு பத்த வைக்கிறது எப்படின்னு ஆயிரம் ரூபாய் பணம் கட்டி ஆன்லைன்ல கிளாஸுக்கு போறாங்க இப்ப.
ஆ ஆ
இந்த காலத்துல உங்க பொண்ணு சுடுதண்ணியே சூப்பரா போடும்னா அப்ப ச- அப்ப சமையல் நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்கம்மா.
சூப்பராக போடுவா, அருமையாக செய்வா.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. வேற என்னம்மா செய்வாங்க சிறப்பா?
ஆனால் உப்புமா மட்டும் கெட்டுடாதீங்க.
ஏம்மா ரொம்ப சூப்பரா செய்வாங்களா?
உ- உப்புமா செய்வா, ஆனால் அந்த உப்புமாவை சாப்பிட்டவங்களுக்கு பேச வராது.
ஆ. ஓ, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படியே பாத்திரத்தோட ஒட்டிட்டு வருமா? அத மாதிரி சாப்பிட்டா பா வாயிலே ஒட்டிக்குமா?
ஆ
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆ.
இப்போ உங்க உங்களுக்கு வரப்போற மருமகன் எப்படி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
குட்டையா இல்லாதையும் நெட்டையா இல்லாதையும் ப- குண்டா இல்லாதையும்.
ஓ, ஆஹா, ஓ, ஆ, அண்ணாட்ட பாடம் படிச்சிருக்கீங்களா? அடுக்கும்படியா சொல்றீங்க. ஆ ஆ
இல்லை இல்லை இல்லை. ஆனால் அருமையான மாப்பிள்ளையா சொட்டையா இல்லாதையும் கொட்டையா இல்லாதையும் ஒரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்து கொடுத்துடுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ம்.
கவலைப்படாதீங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரியே லட்சணமா மாப்பிள்ளைக்கு கை காலில் ஏதாவது அடிபட்டா கூட உங்க பொண்ணை கண்ணு கலங்காம பாத்துக்கிற மாதிரி நல்ல நல்ல வரன் சீக்கிரமே அமைவாங்கம்மா.
சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், நன்றிம்மா.
வாழ்த்துக்கள்.
சரிம்மா சரி.
ம்.
ஆ, கோடீஸ்வரி வாங்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ம்.
ஆ, நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்க, என்ன வேலைம்மா பாக்குறீங்க?
சார் நான் எம்ஏ பண்ணியிருக்கேன்.
ஓ, வெரி குட் வெரி குட்.
டிசிஎஸில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ,
ஆ சொல்லுங்கள் சார்.
சம்பளம்லாமா?
சார் நான் டூ லேக்ஸ் சம்பளம் வாங்குகிறேன்.
ஓஹோ,
என்னோடய மாப்பிள்ளைக்கும் கொஞ்சம் எக்ஸஸாக வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆ, ரொம்ப கரெக்டாக கேட்டீங்கம்மா. சொல்லுங்கம்மா. மேலம்மா.
நான் வந்து அப்புறம் இன்னும் ரெண்டே ரெண்டு டிமாண்ட் மட்டும் இருக்குது சார்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா, நோட் பண்ணிக்கிறேன். சொல்லுங்கம்மா.
மூணு காரு வேணாம் சார், ரெண்டு கார் போதும். நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
போதுமா? சரிம்மா சரிம்மா.
ஒன்று ஜாபுக்கும் ஒன்று ஷாப்பிங் போகவும் வச்சுக்கிறேன் சார்.
ஆஹா, சரிம்மா, நோட் பண்ணிட்டேம்மா.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
அப்புறம் சார் இதை நோட் பண்ணிங்க சார், முக்கியமாக தேவை.
ஆ, நோட் பண்ணிக்கிறேம்மா, நோட் பண்ணிக்கிறேன். இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிறேம்மா.
ரெண்டே ரெண்டு அப்பார்ட்மெண்ட் மட்டும் சிட்டிக்குள்ளே சார்.
டூ பிஹெச்கேவா த்ரீ பிஹெச்கேவாம்மா?
நோ ப்ராப்ளம் சார், எது வேணாலும் இருக்கட்டும்.
சரிம்மா சரி
ரெண்டே ரெண்டு அப்பார்ட்மெண்ட் மட்டும் சிட்டிக்குள்ளே, அவுட்டர்லலாம் வேணாம் சார், கொஞ்சம் டிராஃபிக் ப்ராப்ளம் வரும்.
சரிம்மா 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 சரிம்மா.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க சார்.
அது மாதிரி நோட் பண்ணிக்கிறேன்.
அதுதான் சார் என்னோடய டிமாண்ட்.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
Okay, thank you sir, thank you.
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே எம்இ அல்லது எம்டெக் படித்த மாப்பிள்ளையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நாசா கிரவுண்டு அல்லது காசா கிரவுண்டு இல்லை, டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டா சீக்கிரமா ஒரு நல்ல வரன் அமைவாங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க, நன்றிம்மா. வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you.
நன்றிம்மா நன்றிம்மா.